வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு சூரிய பகவான் முழுமையாக ஆட்சி செய்யக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த 2025ற்கான பலன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வருடத்திற்கான முழு பலனாக சுருக்கமாக தெளிவாக நான் பார்க்க போகிறேங்க. உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் முதல் பாதம் இருக்குது. அங்கே ஆரம்பித்து மிச்சம் இருக்கிற பாதமெல்லாம் வந்து மகர ராசியில் முடியுதுங்க. அதாவது தனுசு ராசியில் முதல் பாதத்தில் பார்த்தீங்கன்னா 10 டிகிரியில் இருக்குன்னா மகரத்தில் 26.40 டிகிரி வரைக்கும் நீளமுள்ள நட்சத்திரம்னு சொல்லி இந்த உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுடைய நட்சத்திரத்தை பற்றி சொல்லலாம். இந்த வருஷம் பிறக்கும் போதே உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு உற்சாகம் இருந்திருக்கும். உங்களுக்கே தெரியும், ஒரு நம்பிக்கை, உற்சாகம், எதிர்காலத்தை பற்றின ஒரு புரிதல் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இந்த நம்பிக்கை வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியாக இருந்திருக்கும் அப்படின்னா எந்த மாற்றமும் இல்லை. உத்திராடத்தை பொறுத்த வரைக்கும், வேலையை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய ஒத்துழைப்பு, வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் வர்றது அல்லது உருவாகுவது, அரசியல்வாதி நண்பர்களுக்கு கட்சியில் வந்து புது பதவி கிடைக்கிறது, சினிமா மற்றும் நாடகத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, குறிப்பாக சின்னத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, உலகத்திலேயே இன்னொரு திரையை பார்க்கக்கூடிய இந்த யூடியூபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு, வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரியான பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பொற்காலம்னு சொல்லுவாங்க. அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு மேல் அதிகாரியினுடைய நன்மதிப்பை பெறக்கூடிய வருடமாக உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த 2025 இருக்குங்க. சொந்தமாக வியாபாரம் கடை வச்சு இருக்கிறவங்களுக்கு நிறைய லாபத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில பேருக்கு எப்பவுமே வருமானம் வரும்போது கொஞ்சம் தலக்கணம் அப்படிங்கிறது கூடவே வரும் இல்லையா, அது மட்டும் நீங்கள் வராமல் பார்த்துக்கணும். அதுவுமே வந்துட்டு நட்புக்குள்ளே, குடும்ப உறவுகளுக்குள்ளே ஈகோ இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், இந்த 3 மாதமுமே குடும்பத்தாரோட சப்போர்ட் வந்து நிறையாவே இருக்கும். எப்பேற்பட்ட கடினமான முடிவும், அதாவது தொழில் சார்ந்து அல்லது வந்து வேறு பிஸ்னஸ் சார்ந்து நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய முடிவும் குடும்பத்தாருடைய துணையோட தைரியமாகவும் ஸ்ட்ராங்காகவும் முடிவெடுக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது இந்த 3 மாதத்துக்கு இருக்கும். இந்த 3 மாதத்துடைய கிரக நிலைகள் உத்திராட நட்சத்திரத்துக்கு வேலை சார்ந்து சூப்பராக சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால இந்த முதல் 3 மாதங்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டுதல் மற்றும் வாய்ப்பு நண்பர்கள் மூலமாகவோ அல்லது குடும்பத்தாரோட மூலமாகவோ நிச்சயமாக கிடைக்குங்க. இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே வருஷத்தினுடைய 3வது மாதத்தில் ஆரம்பித்து கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடு, இருவர்களுக்குள் வந்து ஒரு ஈகோ உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கிரகநிலைகள் வந்து அந்த மாதிரி இருக்கிறனால 3ஆம் நபருடைய தலையீட்டை தவிர்த்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி நீங்களே பேசி முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. நீங்களே இதுக்கு ஒரு நியாயம் சொல்லுங்கன்னு சொல்லி நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட போய் சொன்னீங்கன்னா அவங்க முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் கும்மி அடிச்சுட்டு போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்கள் அமைதியாக வாழ்கிறதுக்கு வழிவகை செஞ்சுக்கிறதுக்கு என்னென்னலாம் இருக்கோ, கணவன் மனைவிக்குள்ளே மன கஷ்டங்கள் வந்தாலுமே நீங்கள் விட்டு கொடுத்து போயிட்டு பேசி தீர்த்துக்கிறது அப்படிங்கிறது பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவாக இருக்குமே தவிர, நீங்கள் பஞ்சாயத்துக்கு நீங்கள் ஆள் கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்களுடைய மனநிலை கருத்து இதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். அவங்க பிரச்சனையை வந்து நம்ம பிரச்சனையோட கோர்த்துட்டு அவங்க ஒரு ஞாயிற்று சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ குடும்பத்தில் வந்து பிரச்சனை உருவாகும். குடும்பத்தில் யார் பெரியவங்க அப்படிங்கிறது அந்த எண்ணம் வரக்கூடாது. நீ பெரியவங்களா, நான் பெரியவனா, நீ நிறையா சம்பாதிக்கிற, நான் நிறையா சம்பாதிக்கிறேன், இந்த எண்ணமெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உத்திராட நட்சத்திர நண்பர்கள் தொழில் நல்லா இருந்தாலுமே இந்த உறவுகளுக்குள் இந்த மாதிரியான பிரிவினை, சண்டை சச்சரவெல்லாம் உருவாகிறனால கொஞ்சம் பார்த்துக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த 10th +2 அல்லது வந்து முடிச்சுட்டு இந்த நீட் போன்ற தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருப்பீங்க. இந்த பொதுத் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த வருஷம் முழுசுமே நல்ல வாய்ப்புகள், அதுவுமே எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் ஒரு நல்ல காலேஜு, நல்ல ஸ்கூலு, நல்ல படிப்பு, நீங்கள் எதை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீங்கள் நினச்சதை நீங்கள் சாதிக்க முடியும் இந்த 2025. ஆனால் கொஞ்சம் கவனமாக படித்தா வாழ்க்கையில் நீங்களே எதிர்பார்க்காத உச்சம் அப்படிங்கிறத இந்த 2025 நீங்கள் பெற முடியும். ஸோ நீங்கள் அதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். விளையாட்டுத்தனத்தை குறைச்சிக்கங்க. என்டர்டைன்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை, அந்த நேரத்தை நீங்கள் படிப்பில் நீங்கள் காட்டினீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நண்பர்கள், இப்போ வந்து இந்த உத்திராட நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கேம் விளையாடுறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த விளையாட்டுத்தனத்தையெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நீங்கள் இந்த கடைசி இந்த கொஞ்சம் காலத்துக்கு வந்து அந்த தேர்வுக்கு நீங்கள் தயாரானீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான வெற்றியை ஒரு டாக்டராகவோ அல்லது ஒரு சயின்டிஸ்டாவோ நீங்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. அரசியல்வாதி கலைஞர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா போட்டிகள், பொறாமைகள் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இருந்தாலுமே வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி எப்போ இவன் காலை வாரி விடலான்னு சொல்லி ஒரு கூட்டம் உங்கள் பின்னாடியே இருக்கும். உங்களை சார்ந்த, உங்களை துறை சார்ந்த எல்லாத்துலேயுமே நல்ல செய்திகள், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் அதை எப்படி யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒவ்வொரு வருஷத்தினுடைய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பொதுவாக நம்மளை வந்து 2024 எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால் 2024 சரியில்லை அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் கிடைச்ச வாய்ப்பை வந்து நாம் சரியாக பயன்படுத்திட்டோமா, கிடைச்ச பணத்தை வந்து நாம் முறையாக நம்ம செலவு பண்ணுமா, நம்ம பிளான் பண்ணபடி திட்டமிட்டபடி வரவு செலவு பார்த்தோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஸோ எல்லாமே நல்ல செய்தி வரும், அரசியல்வாதிகளுக்கும் சரி கலைஞர்களுக்கும் சரி. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து எதிரிகள் வந்து அடங்குவாங்க. வம்பு வழக்குகள் இருந்துச்சு தீராமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது, நல்ல பதவி கிடைக்குது அப்படின்னா எப்பவும் போல் பெருந்தன்மையாக எனக்கு வேண்டாம் தலைவரை நீங்களே பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுங்க அப்படின்னாலும் சொல்லக்கூடாது. இந்த பெருந்தன்மையெல்லாம் விட்டுட்டு என்ன நல்ல வாய்ப்பு கிடைச்சாலுமே அதை யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அட்வைஸாக இருக்குது இந்த சமயத்தில். எதையுமே வேணான்னு சொல்லாதீங்க. நல்ல விஷயத்தை வந்து ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை இனிமேலாவது வளர்த்துங்க. இனிமேலுமே வந்துட்டு அடுத்தவங்க பொழைச்சா நான் பொழைச்ச மாதிரி அப்படின்னால டயலாக் பேசிகிட்டு இருந்தால் இனிமேல் வந்து செட் ஆகாது. ஸோ உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு பொதுவான அட்வைஸும் இதுதான். உங்கள் பெருந்தன்மையை எது எதில் காட்டலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருந்தாவே நீங்கள் வந்து பெரிய அளவில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்ந்துருவீங்க. ஸோ உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் அடுத்தவங்களுக்காக நிறையா வாழ்ந்தீங்க, அது புரியுது. ஸோ இனிமேல் உங்களுக்காகவும் நீங்கள் கொஞ்சம் வாழ்ந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணக்கூடிய வருஷம் அந்த வருஷம் இருக்குங்க. இந்த 2025 நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னா ரெண்டு வழிபாடு நீங்கள் முக்கியமான வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வந்து முருகப்பெருமான் வழிபாடு, நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாலும் சரி, அல்லது அறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபாடு பண்ணாலும் சரி, இல்லை அறுபடை வீடு முருகனை நினச்சி வீட்டிலேயே வந்து நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு நீங்கள் பக்தியோடு இருந்தாலும் சரி, இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவான் வழிபாடு தவறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த ரெண்டு வழிபாடு உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த 2025 நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் நீங்கள் உதவிகள் செய்கிறது. அதே போல் சனிக்கிழமை தோறும் காகத்துக்கு சாதம் வைப்பது, காகத்துக்கு உணவளிப்பது, இதை நீங்கள் செய்யலாம். பிரதோஷ தினத்தன்று பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுப்பது நீங்கள் செய்யலாம். இதுலேயும் இன்னொரு பரிகாரம், திருவண்ணாமலை போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சு அப்படின்னா அங்கே போய் கிரிவலம் போகிறது, அங்கே இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு சாதம் வாங்கி கொடுக்குறது. இந்த பரிகாரத்தையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பண்ணலாம். அடுத்ததாக தூய்மை பணியாளர்களுக்கு உணவு தானம், உடைதானம் கொடுக்கறது. இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலையை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றும் அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் இந்த 2025 சிம்பிளாக இந்த செலவில்லாத பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. ஸோ வாழ்த்துக்கள்ங்க நண்பர்களே. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த 2025க்கான பதிவு அப்படிங்கிறது ஒரு பொது பலன் தான். திருமணம் மற்றும் புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை, உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை உங்களுடைய அஸ்ட்ராலஜர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த திருமணம், புது வேலை, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சரியான பலன், வழிகாட்டுதல், வழிபாடு, பரிகாரம் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த பதிவு உங்களுக்கு 100% உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னாலும் உங்களுடைய சுய ஜாதகம் தான் இன்னுமே வந்து தெளிவாக இருக்கிறதுனால இதை நீங்கள் தவறாமல் பார்த்துக்குங்க, தப்பில்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு உங்களுடைய கருத்துக்களை ஒரு நல்ல கமெண்டாக நீங்கள் தெரிவிங்க. பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. நாம் போடக்கூடிய பதிவுகள் அடுத்தடுத்து உங்களுக்கு வரணும் அப்படின்னா இந்த subscribe and bell icon on பண்ணுறதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த பதிவு உங்களுக்கு விரைவாக உங்களுக்கு கிடச்சிருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் இதுபோல் ஒரு அடுத்த பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.